கவி, பயப்படாம ஓட்டு, அம்மா பிடிச்சிக்கிறேன்.
நான் பயப்படலம்மா, என் பயமே உன்னைய நினைச்சுதான். தள்ளி விட்டுறாம தள்ளி நில்லு.
<laughs> No, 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 no.
கவி, இவ்வளோ பெரிய கம்பை வச்சு என்னடா பண்ண போற?
சிலம்பு சுத்த போறேன்.
சிலம்பு சுத்தவா? தலையில் அடிக்க போகுது, வையிடா. கவி, தண்ணி கொட்டு போச்சு பாரு, அம்மாவுக்கு தண்ணி இட்டு வாயா.
இந்தா வந்துட்டேன்.
வேமா வாயா, கண்ணு காந்துது.
அம்மா வந்துட்டேன். அம்மா, எனக்கு தெரியாம ஏதோ முக்கி முக்கி சாப்பிடுறீங்க, நான் பார்த்துட்டேன்.
நான் பல்லு வலியில் இருக்கேன் கவிசு, உனக்கு நக்கலா?
சாரிம்மா.
அப்பாடா, நம்பிட்டான். என்ன சாப்பிட்ற? ஐஸா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சில்லுன்னு இருக்கா? சரி, பாய் சொல்லு. பாய். கவி, செல்லு பார்க்குறியா? அம்மாவுக்கு தலை வலிக்குது, தைலம் எடுத்துகிட்டு வரியா? எடுத்துகிட்டு வாயா. பார்த்து இறங்கு, போயிட்டு வாங்க. எடுத்து வந்துட்டியாம்மா? கொடுங்க. தேங்க்யூம்மா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? மீனா? ஒரு பாய் சொல்லுங்க. பாய் சொல்லு கவியா, ஒரு பாய் சொல்லிட்டு பாருமா. கவி, பாய். மீன், நண்டு, இன்னைக்கு சண்டே சூப்பராக போக போகுது.
குழம்பு சூப்பரா இருக்குமான்னு தெரியலையே.
உனக்கு நேற்று வச்ச ரசம் இருக்குது, சாப்பிடு.
அத அப்பாக்கு ஊத்துங்க, எனக்கு மீனை பொரிங்க.
கவி, பின்னாடி கதவடைச்சியா?
அடச்சேம்மா.
முன்னாடி கதவடைச்சியா?
அடச்சேம்மா எல்லாத்தையும்.
சரி, சீக்கிரம் வா.
எங்கம்மா ஊருக்கு போறோமா?
இல்லைடா, தூங்க போகிறோம்.
ஆ?
வீட்டுல இல்ல, வீட்டுல தான் இருக்காளான்னு கேக்கேன்.
எடு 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 எடு. போன் எடு.
தெரியலையே.
தரமாட்டானா?
ஏய் துருவா.